நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு முன் பின் என 5 ஆண்டுகளில் நடந்த குற்ற சம்பவங்கள் மற்றும் தற்போதைய நிலை புள்ளி விவரங்களை அளிக்கும்படி தமிழக டிஜிபிக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பிலும் மாவட்ட தொழில் மையத்தின் சார்பிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரிய அளவில் நல உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை மாநகராட்சி கழிவுநீர் லாரி மூலம் வைகை நதியில் பாலத்தின் மேலிருந்து லாரியின் கழிவுநீரை குழாய் வழியாக நதியில் கொட்டுகிறார்கள். இப்படித்தான் கிருதுமால் நதியை சாக்கடையாக்கினார்கள். இப்போது மதுரை வைகை நதியை சாக்கடையாக்கும் முயற்சி. இது எந்த அதிகாரியின் உத்தரவு மூலம் நடக்கிறது என்று தெரியவில்லை என பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. திண்டிவனத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பயங்கரமான சாலை விபத்து. பல வண்டிகள் ஒன்றோடு ஒன்று மோதி ரணகளமாகிவிட்டது.
33 நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.